யுனெஸ்கோ கிரியேட்டிவ் சிட்டிஸ் நெட்வொர்க் என்றால் என்ன? சரியான விடை அவர்களின் படைப்பு தொழில்கள் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்திற்காக அங்கீகரிக்கப்பட்ட நகரங்களின் நெட்வொர்க். இரண்டாயிரத்து நான்கில் யுனெஸ்கோ படைப்பாற்றல் நகரங்கள் வலையமைப்பில் முதலில் இணைந்த நகரம் எது? சரியான விடை போலோக்னா, இத்தாலி. யுனெஸ்கோ கிரியேட்டிவ் சிட்டிஸ் நெட்வொர்க்கின் முக்கிய குறிக்கோள் என்ன? சரியான விடை உலகெங்கிலும் உள்ள நகரங்களில் படைப்பாற்றல் மற்றும் கலாச்சார தொழில்களை மேம்படுத்துதல். யுனெஸ்கோ கிரியேட்டிவ் சிட்டிஸ் நெட்வொர்க்கால் பீங்கான் தொழிலுக்கு அங்கீகரிக்கப்பட்ட நகரம் எது? சரியான விடை ஹாகி, ஜப்பான். யுனெஸ்கோ நெட்வொர்க்கில் படைப்பு நகரங்களின் முக்கிய அம்சம் என்ன? சரியான விடை புதுமை மற்றும் தொழில்முனைவோரை வளர்ப்பதற்கான அவர்களின் திறன். யுனெஸ்கோ கிரியேட்டிவ் சிட்டிஸ் நெட்வொர்க்கால் ஜாஸ் இசைக்காக அங்கீகரிக்கப்பட்ட நகரம் எது? சரியான விடை நியூ ஆர்லியன்ஸ், அமெரிக்கா. யுனெஸ்கோ கிரியேட்டிவ் சிட்டிஸ் நெட்வொர்க்கின் ஒரு பகுதியாக இருப்பதன் நன்மை என்ன? சரியான விடை சர்வதேச நெட்வொர்க்குகள் மற்றும் ஆதாரங்களுக்கான அணுகல். யுனெஸ்கோ கிரியேட்டிவ் சிட்டிஸ் நெட்வொர்க்கால் ஜவுளி தொழிலுக்கு அங்கீகரிக்கப்பட்ட நகரம் எது? சரியான விடை ஃபெஸ், மொராக்கோ. யுனெஸ்கோ நெட்வொர்க்கில் உள்ள ஆக்கப்பூர்வமான நகரங்களின் முக்கிய அம்சம் என்ன? சரியான விடை சமூக ஒற்றுமை மற்றும் உள்ளடக்கத்தை ஊக்குவிக்கும் அவர்களின் திறன். யுனெஸ்கோ கிரியேட்டிவ் சிட்டிஸ் நெட்வொர்க்கால் எந்த நகரம் அதன் வடிவமைப்பு துறைக்காக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது? சரியான விடை ஸ்டாக்ஹோம், ஸ்வீடன். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.